ஓம் சக்தி தாயே, எல்லாம் உன் செயலம்மா. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை உங்கள் கையை பார்த்தவுடன் மிக எளி எளிமையாக எளிமையாக புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், இன்றைக்கு கேள்வி பதில். அதாவது கேள்வி ஒன்று பதில். கஷ்டம் எப்போது தீரும், உயர்வு எப்போது? இந்த கேள்வியை நூத்துல தொண்ணூறு பேர் கேட்பாங்க. கைரேகை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு சார், என் கஷ்டம் எப்போது தீரும், உயர்வு எப்போது, எப்போ நான் நிம்மதியா இருப்பேன் அப்படிங்கிற கேள்வியை கேட்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நூற்றுக்கு தொண்ணூறு பேர் இதை கேட்பாங்க. இதுக்கு ஒரு பதில் ரொம்ப எளிமையா ஈஸியா புரியுற மாதிரி நான் சொல்லிடுறேன். இது ஒரு வழிதான், கஷ்டம் தீருவதற்கு இது ஒரு வழிதான். நிறைய வழிகள் இருக்கு. ஆனால் தொண்ணூறு சதவீதம் கஷ்டம் தீருவதற்கு இந்த ஒரு வழிதான். இந்த காணொலியை முழுமையா பார்த்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டம் எப்போது தீரும், கைரேகைப்படி உங்களுடைய கஷ்டம் எப்போது தீரும் என்பதை நீங்கள் உங்க கையை பார்த்தே நீங்களே புரிஞ்சுக்கலாம். இப்ப கஷ்டம் எப்போது தீரும்னா, நம்ம கையை முதல்ல பார்த்த உடனே ஆயுள் ரேகை பங்கப்படாமல் இருக்கணும், புத்தி ரேகை பங்கப்படாமல் இருக்கணும், இறுதி ரேகை பங்கப்படாமல் இருக்கணும், விதி ரேகை பங்கப்படாமல் இருக்கணும், சூரிய ரேகை பங்கப்படாமல். சூரிய ரேகை வரும் வயதில் உங்கள் கஷ்டம் தீர்ந்து நிம்மதி அடைவீர்கள். இவ்வளவுதான் கிடையாது, இன்னும் நான் அதில் விளக்கமா நான் சொல்ல போறேன். இதில் ஃபுல்லா காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் டீட்டெயிலாக தெரியும். இப்ப இப்போ ஆயுள் ரேகை பிரச்சனை இல்லாம நல்ல சூப்பரா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்குன்னு அர்த்தம். அதாவது உடல் பலம் பிரச்சனை இல்லாம ஆயில் ரேகை நிம்மதியா பிரச்சனை இல்லாம இருந்துருச்சுனாவே உடம்பு நல்லா இருக்கு, ஆயில் நல்லா இருக்கு, பலம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இப்ப இந்த ஆயில் ரேகை வருது இல்லையா, இந்த ஆயில் ரேகையில இந்த மாதிரி இப்ப இந்த ஆயில் ரேகை இப்படி வருது, இதுல வெட்டு இப்படி விடுபடுவது, இந்த மாதிரி தீவு, இந்த மாதிரி ஒரு தீவு, இது மூணுமே இல்லாம இருக்கணும். இந்த ஆயில் ரேகையில வெட்டு துண்டு தீவு இந்த வந்ததுன்னா, அந்த ஆயில் ரேகையில வந்ததுன்னா அந்த வயதில், இந்த ஆயில் ரேகை வயதுல சும்மா அப்படி சுருக்கமா சொல்லிடுறேன், ஏன்னா ரொம்ப நேரம் இது பண்ணா நீங்க பார்க்க மாட்டீங்க. அதனால இந்த ஆயில் ரேகையில வெட்டு, இந்த மாதிரி விடுபடுவது, இந்த மாதிரி தீவு ஏதாவது வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு வியாதி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்கு. இப்போ இது செவ்வாமேடு, இந்த செவ்வாமேட்ல இருந்தோ இந்த செவ்வாமேட்ல இருந்தோ ஒரு ரேகை போயிட்டு இப்ப எடுத்துக்காட்டு இப்படி போகுதுன்னு வச்சுங்க, இப்படி போகுது. இந்த வயதில் உங்களுக்கு செவ்வாமேடு என்பது சண்டை சச்சரவு கலகம்.
கோர்ட்டு, கேஸு, போலீஸ் இந்த மாதிரி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒண்ணு கண்டிப்பா வந்தே தீரும். இந்த வயதில் ஆயுள் ரேகையை வெட்டும் போது உடல் நலம் பாதிக்கப்படும். புத்தி ரேகையை வெட்டும் வயதில் மனநலம் பாதிக்கப்படும். விதி ரேகையை வெட்டும் போது பொருளாதாரம் பாதிக்கப்படும். சூரிய ரேகையை வெட்டும் போது உங்களுடைய புகழ் பாதிக்கப்படும். அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த பக்கம் இருந்து வந்தாலும், இந்த சபாமேட்லேருந்து ரேகை வந்தாலும், இந்த சபாமேட்லேருந்து ரேகை வந்தாலும் இது கண்டிப்பாக நடக்கும். இது மாதிரி வந்ததுன்னா கஷ்டம் கண்டிப்பாக அந்த வயதில் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதுதான் பிரச்சனை இல்லாம இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி, இது மாதிரி பிரச்சனை வந்ததுன்னா இந்த மாதிரி வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப இதை விட்டுருங்க. இதே மாதிரி புத்தி ரேகையை நம்ம எடுத்துக்கணும். புத்தி ரேகையில இந்த மாதிரி வெட்டு, இந்த மாதிரி விடுபடுது, இந்த மாதிரி தீர்வு ஏதாவது வந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மனம் பாதிக்கப்படும். புத்தி தான், புத்தி ரேகை சிறப்பாக இருந்தால் ஒருவர் வாழ்வில் உயர்வார், வேற எதுவுமே தேவையில்லை. புத்தி ரேகை நல்லா இருந்தால் வாழ்வில் உயர்ந்துடுவார் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து வெட்டு, துண்டு, இந்த மாதிரி விடுபடுவது, தீர்வு அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு மனநலம் கண்டிப்பாக மனநலம் பாதிக்கப்படும். மனோவியாதி வருவதற்கு கூட வாய்ப்பு உண்டு. இப்ப நம்ம இறுதி ரேகை எடுத்துக்குவோம். இறுதி ரேகை இந்த மாதிரி தடை, இந்த மாதிரி விடுபடுவது, இந்த மாதிரி தீர்வு ஏதாவது இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு ஹார்ட் டிசீஸ் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஈஸியாக தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த விதி ரேகை இருக்கு இல்லையா, சனிமேட்டுக்கு வரக்கூடிய விதி ரேகை. இந்த விதி ரேகை எந்த வயசுல இருந்து ஆரம்பிக்குதோ அந்த வயசுல இருந்து தான் உங்களுக்கு வருமானம் வர ஆரம்பிக்கும். அப்பதான் வேலை கிடைக்கும். சார் எப்ப எனக்கு எப்ப வேலை கிடைக்கும்னு கேட்டால் அந்த விதி ரேகை எப்போ வருதோ அப்பதான் வேலை கிடைக்கும், வருமானம் வரும். ஒரு சில பேருக்கு கீழே இருந்தே வரும். அவங்க பிறந்ததுல இருந்தே பணம் வந்துகிட்டே இருக்கும். பணத்துக்கு எந்த விதமான பஞ்சமுமே இருக்காது. சரிங்களா? இதுல தீவு, வெட்டு, துண்டு வரும்போது உங்களுக்கு பொருளாதாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிறத ஈஸியா தெரிஞ்சுக்கணும். இப்ப சூரிய ரேகை இருக்கு சார். சூரிய ரேகை புத்தி ரேகையில இருந்து இருக்கு. அப்ப முப்பது வயசுக்கு மேல உங்களுடைய செல்வம், செல்வாக்கு, புகழ் எல்லாம் சிறப்பா இருக்கும். வாழ்வில வந்து முப்பது வயசுக்கு மேல நல்லா டாப் பொசிஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கஷ்டம் தீர்ந்து விடும். கஷ்டம் எப்போது தீரும், உயர்வு எப்போதுன்னா முப்பது வயசுக்கு மேல உங்களுக்கு உயர்வு வந்துடும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இதுலயே இப்படி கிராசிங், இப்படி கிராசிங் இருந்ததுன்னா அந்த வயதில் உங்களுக்கு புகழ் பாதிக்கப்படும். புகழ் பாதிச்சுன்னா வெற்றி, வெற்றி சூரிய ரேகை வரும் வயதில் வெற்றி, தொட்டதெல்லாம் வெற்றி உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெற்றி பாதிக்கப்படும், புகழ் பாதிக்கப்படும், கெட்ட பேரு, அசிங்கம், அவமானம் இதெல்லாம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. வேற எதிரிகளால உங்களுக்கு தொல்லைகள் வந்து உங்களை வேணும்னு கெடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு இந்த சூரிய ரேகையில இந்த மாதிரி தடை வரும்போது. இப்ப சனி மேட்ல இந்த மாதிரி ஒரு தடை வருதுன்னு வச்சுக்கோங்க. இந்த சனி மேட்ல ஒரு தடை வரும்போது உங்களுக்கு விபத்து வருவதற்கு வாய்ப்பு உண்டு. விபத்தினால் உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புண்டு.
ஆக்சிடென்ட் வந்து அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ நம்ம விதி ரேகை, அந்த சு இருதய ரேகை இருக்கு பாத்தீங்களா? இருதய ரேகையில மனம் பாதிக்கப்படும். இருதய ரேகையில இப்படி கீழ் நோக்கி ஒரு ரேகை போய் இப்படி டச் பண்ணுது சார். இந்த ரேகையில இப்படி வந்து இப்படி போய் டச் பண்ணுது. இந்த வயதில் உங்க வேண்டப்பட்டவங்க யாராவது இறந்துருவாங்க. அதாவது ரொம்ப உங்களுக்கு திக் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸு, மனைவி, அதெல்லாம் அண்ணன் தம்பி யாராவது ஒருத்தர் இந்த வயதில் இந்த வயதில் இந்த இருதய ரேகையிலிருந்து ஒரு ரேகை இப்படி போச்சுன்னா, போய் இந்த புத்தி ரேகையை டச் பண்ணிச்சுன்னா அந்த வயதில் கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இந்த இறுதி ரேகையிலிருந்து இப்படி கீழே இறங்குச்சுனாவே மனம் பாதிக்கப்படுகிறது. மனம் வந்து ஈஸியா உங்களை ஏமாத்திடுவாங்க. மனம் சலனப்படுகிறது என்பது அர்த்தம். இந்த புத்தி ரேகையில கீழ் நோக்கி இருந்தாலும் சிறப்பு இல்லை, புத்தி வந்து நல்லா இல்லை அப்படின்னு அர்த்தம். மனம் சலனம் அப்படி குறிக்கும். இது மேல் நோக்குன்னு மேட்டுக்கு போச்சுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இதை எப்படி சார் நம்ம வந்து ஜாதகத்துல கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இப்ப இந்த இருதய இந்த ஆயில் ரேகை இருக்குல்ல, ஆயில் ரேகை இருந்தா லக்னம் லக்னாதிபதி, லக்னாதிபதி சிறப்பா இருந்தா இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும் சார். ராசி ராசி அதிபதி, ராசி ராசி அதிபதி சிறப்பா இருந்தா இந்த புத்தி ரேகை நல்லா இருக்கும். லக்னம் நல்லா இருந்ததுன்னா இந்த ஆயில் ரேகை நல்லா இருக்கும். லக்னாதிபதி லக்னம் நல்லா இருந்ததுன்னா இந்த துண்டு வெட்டு துண்டு இல்லாம நல்லா இருக்கும். ராசி ராசி அதிபதி நல்லா இருந்தா புத்தி ரேகை நல்லா இருக்கும். இது சந்திரன் பக்கம் வளைஞ்சாக்க ரொம்ப கற்பனை, அதிகமான கற்பனையை கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி இப்போ உங்க ஜாதகத்துல எந்த இப்ப கையில எந்த மேடு உயர்வா இருக்கு, சுக்கிரன் மேடு உயர்வா இருக்குன்னா சுக்கிரன் பலமா இருக்காருன்னு அர்த்தம். பலம், சுக்கிரன் பலமா இருக்காருன்னு அர்த்தம். அப்ப குரு மேட்டை பார்க்கணும், சூரிய மேட்டை பார்க்கணும், சனி மேட்டை பார்க்கணும். சூரிய மேடு, புதன் மேடு, செவ்வாய் மேடு, சந்திர மேடு, இது வந்து ராகு மேடு, இது வந்து கேது மேடு. இந்த மேடுகளை பார்த்துட்டு எந்த மேடு உயர்வா இருக்குதோ அந்த லக்னத்துல பலமா இருக்கும், அந்த கிரகம் பலமா இருக்கும். இதை இன்னொரு நாளைக்கு நான் சொல்றேன். இப்ப இந்த லக்னத்துக்கும் இந்த ஜாதகத்துக்கும் கைரேகைக்கும் தொடர்பு உண்டு. இதை பார்த்தோன்னே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். இந்த சுக்கிரன் நல்லா இருக்காரு, இங்க கையில சுக்கிரன் நல்லா இருக்காருன்னா அங்க பலமா இருக்காருன்னு அர்த்தம். இங்க குரு நல்லா இருக்காருன்னா அங்க குரு நல்லா பலமா வேலை செய்யறதுக்கு ரெடியா இருக்காருன்னு அர்த்தம். அதே மாதிரி சனி மேடு, சனி சனி மேட்டை மட்டும் பார்க்கும்போது விதி ரேகையும் சேர்த்து பார்க்கணும். விதி ரேகை நல்லா இருந்து சனி மேடு நல்லா இருந்ததுன்னா லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வேலை தொழில் மூலமா நல்ல வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சூரிய மேட்டை பார்க்கணும், சூரிய ரேகையும் பார்க்கணும். அதை பார்க்கும்போது தான் உங்களுக்கு வெற்றியா, தொட்டதெல்லாம் வெற்றி கிடைக்குமா, புகழ் கிடைக்குமா, வாழ்வில் எப்போது நம்ம மேல் நிலைக்கு வருவோம், நம்ம கஷ்டம் எப்போ தீருங்கிறத இந்த சூரிய மேட்டையும் சூரிய ரேகையும் பார்க்கணும்.
புதன் மேடு உயர்வா இருந்ததுன்னா வியாபாரத்தின் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும். செவ்வாய் மேடு சேவை சார்ந்த துறையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் செவ்வாய். அதே மாதிரி நலபலம், சொத்து பத்து இதெல்லாம் இருக்கணும்னா செவ்வாய் நல்லா இருக்கணும். சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரமேடு நல்லா இருந்தா உங்களுக்கு ஜவுளித்துறை, இந்த மாதிரி பெரிய பெரிய துறையில், அதாவது பெரிய பெரிய மால்ஸு அந்த மாதிரி இதில் நல்ல கிராண்டாக இருக்கிற தொழிலில் செஞ்சீங்கன்னா சுக்கிரன் அதிகமாக இருக்கிறது அந்த மாதிரி தொழில் வரும். உங்களுக்கு சந்திரன் நல்லா இருக்காருன்னு வச்சுங்க, நீர் சார்ந்த துறை, போக்குவரத்து இந்த மாதிரி துறையில வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரன் பலமா இருக்கும். இங்க கையில் உள்ள மேடுகளை பார்த்து நம்ம ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா பலமா இருக்கு, எந்த கிரகம் நல்லா வேலை செய்யுதுங்கிறத நம்ம கையை பார்த்தோன்னா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப இன்னைக்கு கேள்வி ஒண்ணுக்கு பதில் சொல்லியாச்சு. கஷ்டம் எப்போது தீரும், உயர்வு எப்போது? இந்த கையில எல்லாம் வெட்டு துண்டு இல்லாம இந்த ரேகையெல்லாம் இருந்து சூரிய ரேகை வரும் வயதில் உங்களுடைய வாழ்வு உயரும். இது வந்து ஒரு வழிதான். இன்னும் கையில நிறைய வழி இருக்கு. எப்ப கஷ்டம் தீரும், எப்ப வாழ்வில் உயரும்னா, இப்ப சூரிய ரேகை இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டமே தீராதா அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடாது. கண்டிப்பா சூரிய ரேகை இல்லைனாலும் கஷ்டம் தீரும். அதற்கு வேறு வழிகள் உள்ளது. இப்ப நம்ம சேனலை பார்க்காதவங்க, புதுசா பார்க்கறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்க ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. கைரேகை கருத்துக்களை இந்த இனிமேல் கேள்வி பதில் நிறைய வரும். கேள்வி அதற்கு பதில். இப்ப நீங்க பாத்தீங்கன்னாவே நீங்களே ஈஸியா புரியுற மாதிரி நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.